Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸல் பக்கத்தில் பதிவு செய்திருந்த அவருடைய கருத்தை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி பர்கூர் மலையில் சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் கர்நாடக தமிழக எல்லை பகுதியான இங்கு குட்டையூர், வேலம்பட்டி, மட்டி மரத்தளி ஆகிய மலை கிராமங்களில் நேரடியாக செல்ல பாதை இல்லாததால் கர்நாடக தமிழக வனப்பகுதிக்கு மத்தியில் உள்ள கற்கே கண்டி நீரோடை பள்ளம் வழியாக சுமார் 20 கிலோமீட்டர் பயணித்து இந்த கிராமங்களுக்கு செல்ல முடியும். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கற்கே கண்டி நீரோடை பள்ளத்தில் காட்டாறு வெள்ளமாக ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் கிராமத்துக்கு செல்ல முடியாமலும் அவசர தேவைக்கு கூட கிராமத்திலிருந்து வெளியே செல்ல முடியாமலும் முடங்கி கிடக்கின்றன. பல ஆண்டுகளாக பொதுமக்கள் சிரமமின்றி கடந்து கிராம பகுதிக்கு செல்ல இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை எழுப்பியும் தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த 5 ஆண்டுகளில் சாலைகள் அமைக்க, பாலங்கள் கட்ட என சுமார் 78,000 கோடி செலவிட்டுள்ளதாக நிதிநிலை அறிக்கையில் கூறுகிறது. ஆனால் தமிழகத்தில் பல கிராமங்களில் இன்னும் சாலை வசதிகள் செய்யப்படவில்லை. மத்திய அரசு வழங்கும் கிராம சாலை திட்டத்திற்கான நிதியும் எங்கு செல்கிறது என்று தெரியவில்லை. ஆட்சிக்கு வந்த 4.5 ஆண்டுகளாக மக்கள் வரி பணத்தை விளம்பரத்திற்காக வீணடித்து கொண்டிருக்கும் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளான சாலை வசதிகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பது வெட்கக்கேடு. 4.5 ஆண்டுகளாக ஒன்றும் செய்யாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்று நாடகமாடுவது யாருக்கு என்ன பயன்? ஒவ்வொரு மலை பகுதிகளிலும் ஒவ்வொரு மழை காலத்திலும் இந்த மாதிரி கிராம மக்கள் அவதிப்படுவது முதலமைச்சருக்கு தெரியாதா? சாலைகள் அமைத்தோம் என கணக்கு காட்டியிருக்கும் சுமார் 78,000 கோடிக்கு நிதி எங்கு என்பதற்கு வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். மேலும் போர்க்கால அடிப்படையில் சாலை வசதிகளற்ற மலை கிராமங்களுக்கு உடனடியாக சாலைகள், உயர்மட்ட பாலங்கள் அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று தனது கருத்தை பதிவு செய்துள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.